பொதுவாகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு 3 நிலைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். என்ன அப்படின்னா, கவலை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும். என்ன கவலை அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒரு நோயின்னு வந்துருச்சு, எனக்கு நோய் வந்துருச்சேன்னு நினச்சி கவலை வந்துருச்சு. கவலை என்னவா மாறும் அப்படின்னா, நமக்கு வந்து துக்கமாக மாறும். எனக்கு இந்த நோய் வந்துருச்சு, நான் இறந்து போவேன் அப்படிங்கிறது துக்கமாக மாறுது. இந்த துக்கம் என்ன பண்ணும் அப்படின்னா பயமாக மாறும். இந்த 3 நிலைகள். கவலை அப்படிங்கிறது நம்முடைய நிகழ்காலமாக நம்ம எடுத்துக்கலாம், ப்ரெசன்ட் டென்ஸில் நடக்குது. துக்கம் அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸு, பயம் அப்படிங்கிறது ஃபியூச்சர் டென்ஸு. அப்போ நான் ஏதோ ஒரு விளம்பரம் பார்க்குறேன், இந்த விளம்பரத்தில் ஏதோ ஒரு நோயை பற்றி சொல்கிறாங்க, இந்த ஒரு நோய் எனக்கு இருக்குமோ அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை சொல்கிறாங்க, அது நமக்கு வந்துருமோ, ஏதோ ஒரு ஊரில் கலவரம் நடக்குது, நமக்கு நியூஸில் பார்க்குறோம், நமக்கு நடந்துருமோங்கிற அந்த கவலை வந்துடுது. கவலை என்ன ஆகும்னா, இந்த மாதிரி நினச்சுன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறோம், துக்கம். அதாவது இந்த மாதிரி எல்லாம் இறந்து போயிடுவோம். கடைசியாக பயம், அந்த அந்த காலம் நெருங்கும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா வந்துட்டு நமக்கு பயமாக வந்துடுது. இப்போ நம்ம ஒரு கடன் வாங்கிட்டோம், கடன் வாங்கிட்டோமே, கடன் கட்டணுமேங்கிற கவலை இருக்குது. இப்போ நாளைக்கு கடன் கட்டல அப்படின்னு சொன்னால் நம்மளை வந்துட்டு ஏதாவது துன்பப்படுத்துவாங்க, கேவலப்படுத்துவாங்கிற துக்கம். அந்த நேரம் வந்துருச்சு, பயம் வந்துடும், நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற பயம் வந்துடும். அப்போ என்ன அப்படின்னா, அந்த 3 நிலைகளும் மனிதனுக்கு இருந்துகிட்டே இருக்கும். கவலை, துக்கம், பயம். இந்த 3 நிலைகள் தான் ஒரு மனிதனுக்கு வந்து என்னன்னா நோய் வருவதுக்கு அடிப்படை காரணமாக அமையுது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்முடைய உயிர் ஓட்டம் இருக்கு பார்த்தீங்களா. ஒரு மனிதன் கவலைப்படுறான் அப்படின்னா அந்த உயிர் ஓட்டம் மட்டும் குறைபடும். ஒரு மனிதன் இதயம் மட்டும் நல்லா இயங்கிட்டு இருக்கு, நல்லா இயங்கி கொண்டிருக்கின்ற இதயத்துல இந்த உயிரோட்டம் எப்ப தடைபடும் அப்படின்னா, அந்த கவலை அப்படிங்கிற மனநிலை ஆரம்பத்தில் ஏற்படும் பொழுது அந்த இயக்கம் மட்டும் நல்லா பம்ப் ஆயிட்டு இருக்கிறது என்னன்னா அப்படியே ஸ்லோவாகும். இந்த ஒரு பைப்ல வந்துட்டு நல்லா தண்ணி போயிட்டே இருக்கு, அப்போ வந்துட்டு துரு பிடிக்காது. எப்போ அந்த பைப்ல வந்து கான்ஸ்டன்டா போகக்கூடிய நீர் வந்து தடைபட்டு கொஞ்சம் கொஞ்சமா போகுது, துரு பிடிக்க ஆரம்பிக்கும். அதே போல எப்போ இந்த உயிரோட்டம் குறையுதோ என்ன பண்ண உறுப்புகளை வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். இந்த கவலை தான் அடிப்படை காரணமா இருக்கு. எப்போ இந்த உயிரோட்டம் குறையுதோ என்ன ஆகும்னா உயிராற்றல் குறையும். இப்போ ஹார்ட் இருக்கு, ஹார்ட் அப்படிங்கிறதுல உயிரோட்டம் குறைச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த ஹார்ட்டுடைய எனர்ஜி குறைஞ்சிரும். அந்த ஆற்றல் குறையும் பொழுது அதில் எப்போ அந்த உயிரோட்டம் குறையுதோ அந்த உயிராற்றல் குறைஞ்சிரும். ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு கைகளில் என்னாச்சு அப்படின்னா மரத்து போச்சு, கை செயலிழந்து போச்சுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ரத்த ஓட்டம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்த ஓட்டம் இல்லை, உயிரோட்டம் இல்லை. ஏன் உயிரோட்டம் இல்லை அப்படின்னா, இந்த மனநிலையின் காரணமா என்னாச்சுன்னு சொன்னா அவருடைய உயிரோட்டம் குறைஞ்சு போச்சு. உயிரோட்டம் குறைஞ்சு போனால் ரத்த ஓட்டம் இல்லை. எப்ப ரத்த ஓட்டம் இல்லையோ இந்த கைகளுடைய பிரச்சனை எங்க இருந்தாலும் இது சம்பந்தப்பட்ட உறுப்பு உள்ள இருக்கு, அந்த உறுப்புல உயிராற்றல் குறைஞ்சு போச்சு. எப்ப அந்த உயிராற்றல் குறைஞ்சு போச்சோ அந்த கையுடைய இயக்கம் குறைஞ்சு போச்சு. இப்ப எல்லா நோயிலும் அடிப்படை காரணம் என்ன, இந்த மூணாவது கவலை, துக்கம், பயம். இந்த 3 நிலையில் மனிதனுக்கு மாறி மாறி வந்துட்டே இருக்கும். அந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன நிகழ்காலம் சம்பந்தமா வாழ்ந்துட்டே இருக்கிறோம். நிகழ்காலத்துல இருக்கும்போது நமக்கு என்ன நடக்குமோ ஏதாகுமோ அப்படிங்கிற கவலையை வந்துட்டு மனசு உறுத்திட்டே இருக்கும். அந்த கவலை, அந்த நாள்பட்ட கவலை என்ன ஆகும்னா துக்கம் என்ற அடுத்த நிலைக்கு போகும். துக்கம் என்ன ஆகும் அப்படின்னா பயங்கர எதிர்கால நிலைக்கு கொண்டு போய் விட்டுரும். இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா, டாக்டர் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய வியாதின்னு சொல்லிட்டாரு, நல்லாவே ஆகாதுன்னு சொல்லி எனக்கு கவலை வந்துருச்சு.
எப்போ இந்த கவலை துக்கமாக மாறினா, நாளைக்கு நான் இறந்து போயிடுவேன், என்னோட குடும்பத்தை யாரு பார்ப்பாங்க, என்னோட சொத்து சுகங்கள்ல யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்களா, இது எங்கள் குடும்பம் சரியா போய் சேருமா, துக்கம் வந்துடும். அந்த ஒரு காலம் நெருங்கிடும், இறக்கூடிய காலம் வந்துடும், பயம் வந்துடும், இப்படி சரியா ஆகுமா அப்படிங்கிறது. அப்போ இந்த மூன்று மனநிலையும் ஒரு மனிதனுக்கு இருக்குது. இது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்முடைய மனநிலை அந்த உயிரோட்டத்தை தடைபடுது. உயிர், அந்த உயிர் என்ன பண்ணா உயிரை நசுக்குது. அப்போ என்ன ஆகும்னா, அந்த உயிராற்றல் அந்த உறுப்புகளில் வந்து பிரச்சனை ஏற்படுத்துது. அப்போ இயக்கம் குறையுது. அப்போ நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய எல்லா நோய்களுக்கும் என்னன்னா அந்த உயிரோட்டம் குறையதான் காரணமாக அமையுது. அதன் காரணமாக அந்த உறுப்புகளுடைய ஆற்றல் குறையுது. உறுப்புகளுடைய ஆற்றல் ஏன் குறையுதுன்னா அந்த உயிரோட்டம் குறைஞ்சு போச்சு. இப்போ இது ரெண்டும் நடக்கிறதுனால அந்த உறுப்புடைய இயக்கம் குறைஞ்சது. எப்போ அந்த உறுப்புடைய இயக்கம் தடைபடுதோ, இப்போ எடுத்துக்காட்டா பெருங்குடல் அப்படிங்கிற உறுப்புல வந்துட்டு உயிர் ஓட்டம் குறைஞ்சு போச்சு, உயிராற்றல் குறைஞ்சிருது, அந்த அந்த உறுப்புடைய எனர்ஜி குறைஞ்சு போச்சு. அப்போ என்னன்னா உறுப்பு சரியா இயங்காது. இப்போதான் மலச்சிக்கல் வருது. இப்போ ஒவ்வொரு நோய்க்கும் என்ன காரணமா இருக்குன்னா அடிப்படை கவலை தான் காரணமா இருக்கு. இந்த கவலை என்னவாகும் அப்படின்னா துக்கமா மாறுது, துக்கம் பயமா மாறுது. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் என்னன்னா நிகழ்காலத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், என்னோட வாழ்க்கை நல்லா அமையும் அப்படிங்கிற அந்த இயற்கையினுடைய அறிவிப்பை நம்ம ஏத்துக்கணும்னு சொன்னா நமக்கு கவலை வராது. எப்ப அந்த இயற்கையினுடைய அறிவிப்பை என் வாழ்க்கை வந்து நல்லா அமையும் அப்படின்னு அந்த இயற்கை நம்ம அறிவுறுத்துது, நம்ம மனசுல வந்து எல்லாத்துடைய மனசுலையும் கேளுங்க, எப்படி நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. நீங்க ஒரு சாதாரண நபர்கிட்ட கேட்டாலும் சரி, ஒரு மிகப்பெரிய வசதியான நபர்கிட்ட கேட்டாலும் சரி, என் வாழ்க்கை நல்லா அமையும் அப்படின்னு எல்லாருமே நம்புறாங்க. எப்ப அதை நம்புறோமோ கவலை போயிடும். எப்ப அதை நம்பலையோ கவலை உருவாயிரும். நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டத்துல நான் இருக்கிறேன், இது நல்லாயிரும் அப்படின்னு நம்பினாருன்னு சொன்னா அந்த கவலை போயிடும். இல்லை அது எப்படி நல்லாகும் அப்படிங்கிற அதை நிராகரிச்சு அவநம்பிக்கை கொண்டாருன்னா கவலை வந்துடும். இப்போ கவலை தான் எல்லா நோய்களுக்கும் அடிப்படை காரணமா இருக்குது. இந்த கவலை தான் நம்மளுடைய உயிரோட்டத்தை குறைக்குது. இப்போ நம்ம உயிரோட்டம் பாதுகாக்கப்படணும் அப்படின்னு சொன்னா நம்ம வந்துட்டு நம்பணும். நம்பிக்கை எப்போ இந்த நம்பிக்கை குறையுதோ, அதாவது அந்த நல்ல வாழ்க்கை சிறப்பாக அமையும், என்னோட நிலைகள் எல்லாமே மாறும் அப்படிங்கிற நம்பிக்கை எப்போ குறையுதோ கவலையா மாறுது. இப்போ கவலை தான் அடிப்படைக்கு காரணமாக அமையுது. இந்த கவலை சரியானு சொன்னா நம்ம இயற்கையின் மீது நம்பிக்கையோ இறை நம்பிக்கையோ எப்போ நமக்கு குறைபடுதோ கவலையா மாறுது. இல்லை எல்லாமே நல்லா அமையும் அப்படின்னு சொல்லி யார் நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில வந்துட்டு இந்த கவலையிலிருந்து விடுபட்டு இந்த உயிராற்றல் உயிரோட்டம் பெற்று என்னன்னா அடுத்த நிலைக்கு திரும்புவாங்க. நன்றி.